உடல் உறுப்பு தானம் செய்த சண்முகதாய்க்கு அரசு மரியாதை. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள திருக்குறுங்குடி கைகாட்டியைச் சேர்ந்த மறைந்த இசக்கிமுத்து அவர்களின் மனைவி 64 வயது கொண்ட சண்முகத்தாய் சாஸ்தாங்கோயிலில் வேலைக்கு சென்று வரும்போது விபத்தில் கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் 3 நாட்களாக சிகிச்சையில் இருந்தபோது மூளை சாவு அடைந்ததாக மருத்துவர் கூறியதால் அவரின் உடல் உறுப்பை தானம் செய்ய குடும்பத்தினர் முன்வந்துள்ளனர். இன்று உடல் உறுப்பு தானம் எடுக்கப்பட்டு 4 நபர்களுக்கு பொருத்தப்பட்டுள்ளது. அதனால் 4 நபர்கள் உயிர் வாழ்கின்றனர். அதற்காக அவருக்கு உடல் உறுப்பு தானம் செய்ததற்காக தமிழக அரசின் சார்பில் திருநெல்வேலி அரசு மருத்துவமனை டீன் மற்றும் அரசு அலுவலர்கள், நாங்குநேரி வட்டாட்சியர், திருக்குறுங்குடி விஓ அவர்கள் மரியாதை செலுத்தினார்கள். மேலும் அவரின் உடலுக்கு தமிழக பிஜேபி சார்பில் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களின் சார்பில் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், ஒன்றிய தலைவர் ராஜேஷ், ஒன்றிய துணைத் தலைவர் பிரகாஷ், ஒன்றிய பொதுச் செயலாளர் முத்துவேல், ஒன்றிய துணைத் தலைவர் குணசேகரன், வைத்தீஸ் மற்றும் பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்களின் தலைவர் சேவரத்னா ஏ சிதம்பரகுமார் மற்றும் பொதுமக்கள் அவரின் உடலுக்கு மரியாதை செலுத்தினார்கள்.